செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. திருப்புகழ் நேரம் அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளிய ஏவினை நேர்விழி என்று தொடங்குகின்ற அருமையான பாடல். சந்தம். தானன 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 தன தானா ஏவினை நேர் விழி மாதரை மேவிய எதனை மூடனை நெறிபேணா எவினை நேர் விழி மாதரை மேவிய எதனை மூடனை நெறிபேணா ஈனனை வீடனை ஏடழுதா முழு ஈனனை வீணனை ஏடழுதா முழு ஏழையை மோழையை அகலா இனனை வீணனை ஏடழுதா முழு ஏழையை மோழையை அகலா நீள் மாவினை மூடிய நோய் பிணியாளனை நீள் மாவினை மூடிய நோய் பிணியாளனை வாய்மையில்லாதனை இகழாதே. நீள் மாவினை மூடிய நோய் பிணியாளனை வாய்மையில்லாதனை இகழாதே. மாமணி நூபுர சீதள தாழ்தனில் வாழ்வுரையேவதும் ஒரு நாளே. மாமணி நூபுர சீதள தாழ்தனில் வாழ்வுரையேவதும் ஒரு நாளே.
மாவினை மூடிய நோய் பிணியாளனை வாய்மையிலாதனை இகழாதே. மாமணி நூபுர சீதள தாழ்தனில் வாழ்வுரையீவதும் ஒரு நாளே. வாழ்வுரையீவதும் ஒரு நாளே. நாவலர் பாடிய நூலிசையாழ்வரு நாரதனார் புகழ் குரமாதை. நாவலர் பாடிய நூலிசையாழ்வரு நாரதனார் புகழ் குரமாதை. நாடிய காணிடை கூடிய சேவக நாயக மாமயில் உடையோனே. நாடிய காணிடை கூடிய சேவக நாயக மாமயில் உடையோனே. தேவி மனோமணியாயி பராபரை தேவி மனோமணி ஆயி பராபரை தேன்மொழியால் தரு சிறியோனே. தேன்மொழியால் தரு சிறியோனே. தேவி மனோமணி ஆயி பராபரை தேன்மொழியால் தரு சிறியோனே. சேனுயிர் சோலையின் நீழலிலே திகழ் சீரலை வாய்வரு பெருமாளே. சேனுயிர் சோலையின் நிழலிலே திகழ் சீரலை வாய்வரு பெருமாளே. மாவினை நோய் நீள் மாவினை மூடிய நோய் பிணியாளனை வாய்மையிலாதனை இகழாதே. மாமணி நூபுர சீதள தாழ்தனில் வாழ்வுரைவதும் ஒரு நாளே.
சேனுயிர் சே சோலையில் சேனுயிர் சோலையின் நிழலிலே திகழ் சீரலை வாய்வரு பெருமாளே. பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். ஏவினை நேர்விழி மாதனும் மேவிய ஏதனை, அம்பினை நிகர்க்கும் கண்களை உடைய மாதர்களை விரும்பும் கேடு கெட்டவனை, பிறன்மனையை நோக்குவது என்பது தகாத செயல். மூடனை நெறி பேணா ஈனனை, மூடனை நெறி ஒழுக்க நெறியை விட்டு தவறக்கூடாது. ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள், if character is lost, everything is lost. If health is lost, something is lost. If wealth is lost, nothing is lost. If character is lost, everything is lost என்பார்கள். அதுபோல இந்த ஒழுக்கம் இல்லாத இழிந்தோனை யாரும் விரும்ப மாட்டார்கள். ஏடெழுதா முழு ஏழையை, படிப்பே இல்லாத முழு ஏழையை, இங்கே தன்னைத்தான் தாழ்த்திக் கொள்கிறார் அருணகிரிநாதர். ஏனென்றால் மக்கள் எல்லா அறிவு நூல்களையும் கற்றாலும் அவர்கள் அறிவின்மைதான் அதிகமாக நமக்கு இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வார்கள். இவர் தானாகவே எல்லாவற்றையும் அறிந்தாலும் அப்பொழுதும் தன்னைத்தான் தாழ்த்தி கொண்டு ஏடெழுதா முழு ஏழையை, படிப்பே இல்லாத முழு ஏழையை என்கிறார். மோழையை, மோழை என்றால் மடையன், அதாவது யார் எது சொன்னாலும் அவர் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையில் இருக்க மாட்டார். தனக்காகவும் தெரியாது, சொன்னாலும் புரியாது. அகலா நீள் மாவினை மூடிய, இந்த ஆன்மாவை விட்டு அகலாமல் என்னை விட்டு நீங்காத தீவினைகள் மூடியுள்ள நல்வினை தீவினைகள். இந்த தீவினைகள் இருப்பது நமக்கு துன்பத்தை தரக்கூடியது. நல்வினைகள் நமக்கு இன்பத்தை தருவதாக நினைத்து கொண்டிருக்கிறோம். இந்த நல்வினைகள் தீர்ந்துவிட்டால் அதன் பிறகு இங்கே இந்த உலகத்திலே நமக்கு வழி இல்லை. நல்வினைகள் அதிகமாக இருந்தால்தான் நிலமிசை நீடு வாழ்வார் என்றாரே வள்ளுவர். அப்படி இருக்கலாம். நாம் தீவினைகள் அதிகம் வைத்திருந்தால் அதற்கு ஏற்ப நமக்கு இந்த கஷ்டங்களுடன் அடுத்த பிறவியும் அந்த கஷ்டங்களை சேர்த்து விடுவார். நல்வினை தீர்ந்து விட்டால் நமக்கு அதற்கு பிறகு இந்த உலகத்திலே நம்மை இருப்பதற்கு அனுமதிக்காது இந்த ஆன்மா. உனக்கு நல் வினையே இல்லை, நீ யாருக்கும் எந்த ஒரு உதவியும் செய்யவில்லை, ஆகையால் உனக்கும் எந்த உதவியும் கிடைக்காது என்று விடுமா. ஆகையால் நாம் எப்பொழுதும் அன்றறிவோம் என்னாது அறம் செய்க, மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை என்றார் வள்ளுவ பெருந்தகை. ஆகையால் தினமும் நம்மால் முடிந்த அளவுக்கு அறங்களை செய்து கொண்டே வரும். அது இந்த ஜென்மாவில் இல்லாமல், இந்த உடம்பு எடுத்து பிறவி எடுத்தது அல்லாமல் வேறொரு ஜென்மா கிடைக்கும் பொழுது அப்பொழுது அது நமக்கு உதவும். கண்டிப்பாக நல்வினை தீவினையினோட பயன் எப்படி நூறு மாடுகள் இருந்தாலும் அததன் கன்றுக்குட்டிகள் அந்தந்த தாய்ப்பசுவோடு சேருவது போல் எந்தெந்த வினைகள் எந்தெந்த ஆன்மாக்கள் எந்த உடலை எடுத்து செய்கிறதோ அந்தந்த ஆன்மாக்களுக்கு அந்தந்த நல்வினையும் தீவினையும் கண்டிப்பாக போய் சேரும். இதை பல அருளாளர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆகவே தீவினை செய்தலே கூடாது என்பதை நாம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். யாருக்கும் never speak ill of anybody என்பார்கள். நாம் யாருக்கும் தீமையை கனவிலும் நினைக்கக்கூடாது. நோய் பிணியாளனை, நோய் பிணியும் கொண்டவனை. இந்த நோய் நமக்கு இரண்டு விதமாகவோ இல்லை பலவிதமாகவோ வரும். ஒன்று பிறவி நோய், மற்றொன்று உடல் ஆரோக்கிய நோய், மனநோய். இப்படி நாலாயிரத்தி நாற்பத்தி எட்டு விதமான நோய்கள் நமக்குள் இருக்கின்றன. அது எப்பொழுது தூக்கும் என்பது நமக்கு தெரியாது. நோய்கள் வராமல் இருக்க வேண்டுமானால் பிறருக்கு நீ தீங்கே செய்யாதே. நூலனந்த கோடி தேடி மால்மிகுந்து பாருளோரை நூறு செஞ்சல் கூறி மாறி விளை தீமை நோய் கலந்த வாழ்வுறாமல் நீ கலந்துலாகும் ஞான நூலடங்க ஓத வாழ்வு தருவாயே.
என்று அருணகிரிநாதர் மற்றொரு பாடலிலே பாடியிருக்கிறார். அவர் பாடாத வழியே விதமோ இல்லை. எதை சொன்னாலும் அருணகிரிநாதர் இடம் இருக்கும். வாய்மை இல்லாதவனை, உண்மையே இல்லாதவனை, எதற்கெடுத்தாலும் பொய். அதாவது நாம் பொய் கூறுகிறோம் என்பது அவருடைய முகத்தையும் கண்ணையும் பார்த்தாலே, யார் கூறுகிறாரோ அதை பார்த்தாலே நமக்கு தெரிந்துவிடும். அவர் உண்மையாக கூறவில்லை, மறைக்கப்பட்ட உண்மையைத்தான் கூறுகிறார். மறைக்கப்பட்ட உண்மைதான் பொய். பொய் என்பது தனியாக உலகத்தில் கிடையவே கிடையாது. தன்னெஞ்சறிவது பொய்யற்க. நம் நெஞ்சுக்கு தெரியும் நாம் உண்மை பேசுகிறோமா அல்லது பொய்யை பேசுகிறோமா என்பது. பொய் பேசும் பொழுதே அந்த மனதிலே ஒரு அதிர்வு ஏற்படும். உண்மை. எல்லா ஆன்மாக்களும் இதை உணர்ந்திருக்கலாம். நானும் ஒன்றும் பெரிய அருளாளர் இல்லை. அந்த தவறு எப்பொழுதும் இப்பொழுது தப்பிவிடலாம் என்பதற்காக கூறுகிறோம். ஆனால் அது கூட கூறாமல் இருந்தால் நல்லது. நமக்கு அறியாத பருவத்திலே அனைவரும் சொல்லுவதுதான். தெரிந்த பிறகு நன்றாக உண்மை அல்ல என்று தெரிந்தவுடன் அதற்கு பொய் கூறுவது தவறு. வாய்மை இல்லாதனை, உண்மை இல்லாதவனை இகழாதே, இகழ்ந்து ஒதுக்காமல். முருகா, என்னை வாய்மை இல்லாதவன் என்று இகழ்ந்து ஒதுக்கி விடாதே. என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? ஏனென்றால் படைத்தது நீதான் என்னை. இந்த அப்பா அம்மாவுக்கு இந்த குழந்தை பிறக்க வேண்டும் என்று நீதான் முடிவு செய்கிறாய். இந்த ஆன்மா முடிவு செய்வதில்லை. ஏனென்றால் இந்த ஒரு பணக்காரர் வீட்டில் ஒரு குழந்தை பிறக்க வேண்டும் என்றால் அந்த குழந்தை எவ்வளவு நல்வினைகளை செய்திருக்க வேண்டும். பிறந்த உடனேயே ஒரு பத்தாயிரம் கோடி பெருமான வீட்டில் உள்ளவர்களுக்கு குழந்தையாக மகவாக தோன்றினால் அது எப்பேற்பட்ட நல்வினைகளை செய்திருக்க வேண்டும். அதை அறிந்துதான் ஆண்டவன் அவர்களுக்கு அளிக்கிறான். அது இல்லாமல் போனால் அந்த தகுதி இல்லாத இருக்கக்கூடிய ஆன்மாக்களை தேடித்தான் இறைவன் சிருஷ்டிக்கிறான்.
ஆகையால் நாம் எப்பொழுதும் இந்த பிறவியிலிருந்து அடுத்த பிறவி வரும் பொழுது இதை விட நன்றாக இருக்க வேண்டும், இதை விட நன்றாக இருக்க வேண்டும். பிறவியே இல்லாத இந்த பிணியிலே பிறவி பிணி என்பது நமக்கு பெரும் துன்பம் கொடுக்கக்கூடியது. இது இல்லாமல் ஆண்டவனுடன் ஐக்கியமாக வேண்டும் என்பதைத்தான் இந்த ஆன்மா உடல் எடுத்து நடக்கிறது. ஆனாலும் இந்த உடல் அதை அறிவதில்லை. மாமணி நூபுர சேதன தாள், சிறந்த மணி மணிகளாலான சிலம்புகள் உள்ள உன் பாதங்களை தனி வாழ்வுற ஒப்பற்ற வாழ்வு, ஒப்பற்ற வாழ்வு என்பது முக்தியை யான் பெற, யார் பாடுகிறார்களோ அவர்களுக்கு இது பொருந்தும். யான் பெற ஈவதும் ஒரு நாளே, தத் தந்து அருளும் தந்து உதவும் ஒரு நாளும் முருகா எனக்கு உண்டா? கண்டிப்பாக உண்டு, என்னை மனமுருகி பாடினால் என்று கூறுகிறார். நாவலர் பாடிய நூலிசையால் வரு நாரதனார், புலவர்கள் பாடிய நூல்களினால் புகழப்பட்ட நாரத மாமுனிவர் புகழ் குரமாதை முன்பு வர்ணித்த குரப்பன் வள்ளியை. இந்த திருத்தணிக்கு வந்து முருகன் அமர்ந்த பொழுது வள்ளியை மணப்பதாக அந்த சுந்தரவள்ளி குமுதவள்ளி அவர்களுக்கு கூறியதால் இவர் அவர் எங்கிருக்கிறார் என்பதை தெரியவில்லை. நாரதர் இந்த இடத்திலே வள்ளி இருக்கிறார் என்று அவரிடம் கூறுகிறார். இதைத்தான் இங்கு கூறுகிறார் இவர். அங்கு ஆன்மாக்களுடன் ஐக்கியமாகும் பொழுது நமக்கு இன்னார்தான் இவரால் தான் நமக்கு தெரிந்தது என்பதை விட்டுவிடுகிறோம். இந்த ஆண்டவனுடைய நினைப்பை ஆண்டவனையே அடைந்து பார்த்துவிட்டால் படங்கள் தேவையில்லை அல்லவா? அதை போல் ஆன்மாவை தேடி முருகன் செல்கையில் இந்த நாரதர் தேவையில்லை என்று அவர் இல்லாமல் தானே தனியாக தான் வள்ளியை பார்க்கச் சென்றார். நாடிய காணிடை கூடிய சேவக, விரும்பிச் சென்று கூடிய காட்டிலே கூடிய வீரனே முருகா, நாயக மாமயில் உடையோனே, தலைவனே, சிறந்த மயில் வாகனனே. அவருக்கு மூன்று மயில். தேவேந்திரன் மயிலாக வந்தார். அதற்கு முன்பு வாயு மயில் போல வந்தார். மற்றும் இந்த சூரபத்மனும் மயிலானார். அதை தவிர ஆட்டுக்கிடா ஒன்று வாகனம் அவருக்கு. தேவி மனோமணி ஆயி பராபரை, தேவி மனோன்மணி அன்னை பராபரை, தேன்மொழியால் தரு சிறியோனே, தேன்மொழியால் பேச்சிலே இனிமை இருக்கும் உமையின் சிறுவனே முருகனே. சேனுயிர் சோலையின் விண்ணை உயர்ந்த சோலைகளின் நீழலிலே திகழ், நிழலிலே விளங்கும் சீரலை வாய்வரு பெருமாளே, திருச்செந்தூரில் அமர்ந்த பெருமாளே என்று கூறுகிறார் இந்த பாடலிலே. ஏவினை நேர்விழி மாதரை மேவிய ஏதனை மூடனை நெறிபேனா இனனை வீணனை ஏடழுதா முழு ஏழையை மோழையை அகலா நீள் மாவினை மூடிய நோய் பிணியாளனை வாய்மையிலாதனை இகழாதே. மாமணி நூபுற சீதள தாழ்த்தனில் வாழ்வுரைவதும் ஒரு நாளே. நாவலர் பாடிய நூலிசையால் வரு நாரதனார் புகழ் குரமாதை நாடிய காணிடை கூடிய சேவக நாயக மாமையில் உடையோனே. தேவி மனோமணி ஆயி பராபரை தேன்மொழியாள் தரு சிறியோனே.
சேனுயிர் சோலையின் நீழலிலே திகழ் சீரலை வாய்வரு பெருமாளே, சீரலை வாய்வரு பெருமாளே. மாவினை மூடிய நோய் பிணியாளனை நீள் மாவினை மூடிய நோய் பிணியாளனை வாய்மையிலாதனை இகழாதே. மாமணி நூபுர சீதள தாழ்தனில் வாழ்வுரையீவதும் ஒரு நாளே. சீரலை வாய்வரு பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.